வணக்கம் அன்பு நண்பர்களே, vedippurappesu நிகழ்ச்சி மூலம் உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் முதன்மையாக விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பிரதமர் நிச்சயமா வாழ்த்து சொல்லியிருப்பார். பல மாநிலங்களில் உள்ள முதலமைச்சர்கள் நிச்சயமா வாழ்த்து சொல்லியிருப்பாங்க. ஒரு சில முதலமைச்சர்கள் சொல்லவில்லை என்றாலும் பரவாயில்லை, அடுத்த முதலமைச்சர் அடுத்த வருடம் உங்களுக்கு நிச்சயமாக விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லுவார் என்பதை சொல்லிக்கொண்டு இன்றைய காணொலிக்குள் செல்லலாம். தமிழக அரசியல்ல கடந்த வாரம் நடந்த ஒரு கூட்டம் ஒரு பெரும் பேசுபொருளாகி இருக்கு. என்ன, மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் தமிழகம் வந்தார். அந்த விசிட்டை தொடர்ந்து பல சம்பவங்கள், அந்த விசிட்லேயே நடந்த சம்பவங்கள் என நாம கவனிக்காம விட்ட பல விஷயங்கள் இருக்கு. அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்னதான் இன்னைக்கு அமித்ஷாவோட விசிட் தொடர்பாக வீடியோ இருந்தாலும் அந்த வீடியோவில் அந்த விசிட் தொடர்பான ஒரு ஸ்டோரி லைன் வச்சு அது சம்பந்தமாக என்னென்ன நடந்திருக்குங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், திருநெல்வேலிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் வந்தார். அதன் நோக்கம் என்னன்னா, பூத் கமிட்டி மெம்பர்ஸை மீட் பண்ணுறது, வீடு வீடாக சென்று பூத் கமிட்டி மெம்பர்ஸ் எப்படி பாஜகவோட சாதனைகளை மக்கள்கிட்ட சொல்றது அப்படிங்கிறத விவரிக்கிறது தான் இந்த கூட்டத்தோட நோக்கமாக இருந்தது. இந்த கூட்டத்துக்கு சாதாரணமாக பூத் கமிட்டி மீட்டிங் அப்படின்னா அது ஒரு இன்டோர் மீட்டிங்காக நடக்கும். ஆனால் அதுக்கு முதல் நாள் தான் vijay ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்தினார். லட்சக்கணக்கில் தொண்டர்கள் வந்தனர். அந்த மாதிரி ஒரு கூட்டம் போல பிரதிபலிச்சாலும் எல்லாரும் அதுக்கு ஈக்குவேட் பண்ணி பேசினாங்க. பட் இது இன்டோர்ல நடக்க வேண்டிய ஒரு சாதாரண கூட்டம். எக்ஸ்பெக்டட் மெம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா விருதுநகர் டு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 பேரோ இல்லை 25,000 பேரோ தான் எக்ஸ்பெக்டட். பட் அந்த கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட 50,000 பேர் வந்தாங்க. 40,000 to 50,000 அங்கே ஹெட் கவுண்ட் ஈஸிலி இருந்திருக்கு. இது அந்த இடங்கள்லையும் பாஜக வளர்ந்து வருவதை காண்பிக்கும் விதமாக அமைந்தது. கட்சியின் முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் பேசியது பெரும் பேசுபொருளாகி இருக்கு. என்ன, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் NDA ஆட்சி தமிழகத்தில் மலர வேண்டும் என பேசியுள்ளார்.
இதுல முக்கியமான விஷயம், அண்ணா அவர்களின் அன்பர்கள், நண்பர்கள், அண்ணாவை இதயக்கனியாக கொண்டுள்ளவர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அண்ணா அவர்களே இப்படி சொல்றார் அப்படின்னா அதுல ஒரு சில பாயிண்ட்ஸ் நிச்சயமா இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னைக்குமே கூட்டணி ஆட்சிங்கிறதுல அண்ணா அவர்கள் காம்ப்ரமைஸ் செய்ததே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழல்ல எடப்பாடி பழனிசாமி தலைமையில் என்டிஏ ஆட்சி அப்படின்னு அவர் பேசுறாருன்னா அதுக்கு எவ்வளவு ஒரு வெயிட்டேஜ் இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இதுல கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதின்னு பல முறை மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்களும் கூறியுள்ளார். அவர்கிட்ட வேற வேற விதத்துல மாத்தி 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 கேட்ட போதும் அவர் என்ன சொல்லியிருக்கார்? கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சி, என்டிஏ ஆட்சி, கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லிட்டு வர்றார். அவர் ஒரு இடத்துலையுமே கூட்டணி ஆட்சி இல்லைன்னு இது வரைக்கும் சொன்னதில்லை. இந்த கூட்டத்தில் பேசும்போதும் கூட என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படின்னு தான் பேசியிருக்கார். அதனால என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை அதிமுக தொண்டர்களும் பாஜக தொண்டர்களும் இணைந்து செய்ய வேண்டும் என்பதே இதன் டேக்கவே. இதை விடுத்து இரண்டு கட்சிகளுக்கும் பிளவை, அதாவது நட்பில் பிளவை ஏற்படுத்துவது போல எந்த விதமான நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் இருப்பது திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான அணி அமைவதற்கு உறுதுணையாக இருக்கும். vijay போன்றவர்கள் இது என்ன சேராத கூட்டணி, பொருந்தாத கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. இந்த நரட்டிவை முறியடிக்கணும் அப்படின்னா கூட பாஜக தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் இணைந்து பணியாற்றுவது என்பது அத்தியாவசியமாக இருக்கிறது. அதனால்தான் இதை உணர்ந்துதான் அண்ணா அவர்கள் என்டிஏ ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான என்டிஏ ஆட்சி வர வேண்டும் அப்படின்னு அந்த கூட்டத்தில் பேசியிருக்கார். இதை தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் பேசும்போது பிரதமருக்கு தமிழக மண்ணில் எவ்வளவு ஆர்வம் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பண்ணியிருக்காரு, தமிழகத்தோட பெருமையை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காருன்னு விரிவாக பேசினார். இது தொடர்பாக இதுக்கு முன்னாடி நாம போட்ட அந்த காணொலியிலேயே கூட நாமளும் விரிவாக சொல்லியிருக்கோம். பிரதமர் தமிழகத்தை எப்படி உயர்த்தி பிடிக்கிறார் என்பதை விரிவாக கூறியுள்ளோம். அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களது நியமனம் குறித்தும் நாம் பேசியுள்ளோம். சிபி ராதாகிருஷ்ணன் நியமனத்திற்கு அவர் ஒரு தமிழர், அவர் தமிழகத்தை சேர்ந்ததனால் தமிழகத்துக்கு பெருமை என்பதை விரிவாக நாம் எடுத்து கூறியுள்ளோம். அதையே தான் உள்துறை அமைச்சர் அவர்களும் திருநெல்வேலியில் நடந்த கூட்டத்தில் விரிவாக பேசினார். அப்துல் கலாமை நியமித்தது குறித்து கூட நாம் நமது காணொலியில் கடந்த முறை சொன்னோம். அதையும் கூட உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் இந்த கூட்டத்தில் பேசியது குறிப்பிடத்தக்கது. அது தவிர அது கடந்த காணொலியில் நம்ம கவர் பண்ண பல விஷயங்களை மத்திய உள்துறை காசி தமிழ் சங்கமத்துக்கு பிரதமர் எந்த அளவுக்கு துணையாக நிற்கிறாருங்கிறது உள்ளிட்டவை அனைத்தையும் நாம் பேசியுள்ளோம். இதையெல்லாம் கூட மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் அந்த கூட்டத்தில் விரிவாக பேசினார். இது தவிர தேசிய பாதுகாப்பு ஆபரேஷன் மகாதேவ், ஆபரேஷன் சிந்தூர் பற்றி விரிவாக கூறினார். அதையும் நாம் தனி காணொலியாகவே வெளியிட்டுள்ளோம். ஆபரேஷன் சிந்தூர் பற்றி மோடி அவர்களது தமிழ்நாடு விசிட்டுக்கு முந்தின வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூர் பற்றி மிக விரிவாக தெளிவாக நாம் பேசியுள்ளோம். இதை தொடர்ந்து தான் amit shah அவர்கள் அரசியல் பேச தொடங்கினார். அந்த நிகழ்ச்சியில திமுகவோட ஊழலை பட்டியலிட்டார். திமுக is equal to ஊழல் என்றார். டாஸ்மாக் மோசடி, மணல் கொள்ளை, எல்காட் ஊழல், போக்குவரத்து ஊழல், கனிம வள கொள்ளை, ரேஷன் ஊழல், இலவச வேட்டி சேலை தருவதிலும் கூட ஊழல் என வரிசையாக திமுக அரசின் ஊழலை பட்டியலிட்டார். இந்த ஊழலை எல்லாம் பட்டியலிட்ட மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் அதற்கடுத்து நாடாளுமன்றத்தில் 139வது சட்ட திருத்தம் அவங்க கொண்டு வந்ததை பற்றி விரிவாக பேசினார். அதில் திமுகவின் எதிர்ப்பை பற்றி மிக மிக தெளிவாக, திமுக அதை எதிர்ப்பது சரியல்ல என்பதை மிக மிக தெளிவாக அக்கு வேறு ஆணு வேறாக பிரித்து மேய்ந்தார். திமுகவின் முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்கள் பல நாட்கள், கிட்டத்தட்ட 300 நாட்கள் சிறையில் இருந்தும் அமைச்சராக தொடர்ந்தது பற்றி அவர் அந்த கூட்டத்தில் பேசினார். இதுல நாம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பில்லை வந்து பிளாக் பில், இந்த மசோதா, பில்லுனா மசோதா, அது இன்னும் சட்டம் ஆகலை. ஸோ இந்த பில்லை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிளாக் பில் என விமர்சித்தார். இதுதான் வந்து உள்துறை அமைச்சர் அவர்களை தீவிரமாக இதை பற்றி கமெண்ட் பண்ண வைத்தது. என்ன, இந்த பில்லை வந்து பிளாக் பில்னு சொல்றீங்க, உங்களோட அமைச்சர் தான் வந்து சிறையில் இருந்தே அமைச்சராக தொடர்ந்தார், அது வந்து நாட்டுக்கு வந்து எவ்வளவு பெரிய ஒரு கேடு, வெளியில ஒரு அமைச்சர் வந்து ஒரு அரசோட அமைச்சர் சிறையில இருக்கார் அப்படின்னு நீங்க வந்து வெளியில பேசுனீங்கனாலே அது எவ்வளவு வெக்கக்கேடு அப்படிங்கிற ஒரு ரீதியில வந்து உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் இதை பற்றி விரிவாக பேசினார். நாமும் இந்த 139வது சட்ட திருத்தத்தை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டியது உள்ளது. இந்த 139வது சட்ட திருத்தத்தை பற்றி பேசுபவர்கள், அதாவது ஒரு தமிழ்நாடு அரசை இல்லை பாஜக ஆளாத மாநிலங்களில் உள்ள அரசை வந்து ஹெரஸ் பண்றதுக்காக இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி கவர்மெண்ட்ஸுக்கு ஒரு சில கேள்விகளை நம்ம கேட்க வேண்டியிருக்கு. 39வது சட்ட திருத்தம்னு ஒரு சட்ட திருத்தம் இருந்ததுங்க. இது வந்து இந்திரா காந்தி அப்படிங்கிற ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தபோது இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது இந்தியாவில்.
இந்த சட்ட திருத்தத்தில் என்ன ஒரு பிரமாதமான விஷயம் செஞ்சாங்க தெரியுமா? நீங்கள் ஒரு ஏமாத்து வேலை செஞ்சு நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆனாலும் ஜனாதிபதி ஆனாலும் துணை ஜனாதிபதி ஆனாலும் உங்களோட நியமனத்தை கோர்ட்டில் கூட நீங்கள் யாருமே கேள்வி கேட்க முடியாது. இப்படி ஒரு சட்ட திருத்தத்தை இந்திரா காந்தி என்ற அம்மையார் அவர்கள் கொண்டு வந்தார். இந்த சட்ட திட்டத்தை கொண்டு வந்த கட்சி தான் இன்னைக்கு பிரதமர் கூட அக்கௌண்டபிளா இருக்கணும்னு சொல்ற இந்த 139வது சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறாங்க. நாம பேசிக்கா ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கணும். என்ன, யார் இந்த பிரதமர்? இந்த பிரதமருங்கிறவர் எப்படி வரார்? நாம ஓட்டு போட்டு எம்பி ஆகி தானே வரார். ஒரு எம்பியை தான் நம்ம பிரதமரா தேர்ந்தெடுக்கிறோம், சீஃப் மினிஸ்டரா தேர்ந்தெடுக்கிறோம். இவங்களுக்கு மற்ற எம்பிஸை விட எப்படி ஒரு செப்பரேட் பவர் இருக்க முடியும்? ஒரு எம்பி தான் பிரதமர் ஆகிறார். அதனால அந்த எம்பி எப்படி அக்கௌண்டபிளா இருக்காங்களோ அதே போல பிரதமரும் அக்கௌண்டபிளாக இருக்க வேண்டும். இது ஒரு பேசிக்கான விஷயம். இது தவிர அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அவர்களும் அம்பேத்கர் அவர்களும் கான்ஸ்டிடியூஷன் எழுதின அந்த காலத்துல அவங்க கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஊழல் செஞ்சுட்டு ஒரு ஊழல் புகார் தன் மேல வந்தும் ஒருத்தர் வந்து அமைச்சரா நீடிப்பாங்க அப்படின்னு அவங்க நினைச்சு கூட பார்த்ததில்ல. தன் மேல ஒரு புகார் இருக்குன்னா அந்த விசாரணை முடிகிற வரைக்கும் தார்மீகமாவே அந்த பதவியிலிருந்து விலகின ஆட்களை தான் அவங்கெல்லாம் பார்த்திருக்காங்க. அந்த மாதிரி மனநிலை உள்ளவர்கள் தான் அன்னைக்கு சுதந்திர போராட்டத்திலையும் போராடினாங்க, இந்த கான்ஸ்டிடியூஷன் எழுதுற டீம்ல இருந்தாங்க, நாட்டுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் இருந்தவங்க. அவங்க மேல ஒரு தப்பான ஒரு விஷயத்த சொன்னா கூட அந்த ஒரு கவரிமான் சொல்லுவாங்களே, தன்னோட உடம்புல இருந்து ஒரு மயிர் உதிர்ந்தா கூட தன்னோட உயிரை விட்டுருன்னு, அந்த மாதிரி கவரிமான் பரம்பரையில பிறந்தவங்க தான் அன்னைக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன் எழுதினாங்க. அவங்க கனவுல கூட இப்படி வந்து மக்களோட பணத்தையே சுரண்டி, மக்களோட பணத்தை அரசோட கஜானாவை சுரண்டி தன்னோட கஜானாவை நிரப்புற ஆட்கள்லாம் வந்து அரசியல்வாதிகளா வருவாங்க, நாட்டை சுரண்டுவாங்கன்னு அவங்கெல்லாம் கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால அவங்க இந்த மாதிரி ஒரு சட்டம் போடல. அப்படியே இருந்தாலும் தானா பதவி விலகிடுவாங்க, விசாரணை முடிகிற வரைக்கும் பதவியில இருந்து இறங்கிடுவாங்கன்னு அவங்க ஒரு பேசிக் தாட் இருக்கும்ல, ஒரு அடிப்படை எண்ணம் இருக்கும்ல, அந்த எண்ணத்துல தான் அவங்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணாங்க. பட் இன்னைக்கு நாட்டோட நிலைமை அப்படி இல்லை. வித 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 விதமா கதை கட்டி என்னென்னலாம் புதுசு புதுசா ஐடியா கண்டுபிடிக்க முடியுமோ கண்டுபிடிச்சு காரணத்தை சொல்லி ஊழல் செஞ்சு அந்த பணத்துல தன்னோட சொத்தை உயர்த்திக்கிட்டு நாட்டோட சொத்தை சுரண்டிக்கிட்டு இதுக்கு மேலையும் அரசு பதவியில அமர்ந்து கொண்டு அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு மக்களை துன்புறுத்தி கொண்டு இத்தனை கேடு நாட்டு மக்களுக்கு கேடு செய்யும் எண்ணத்தை கொண்டவர்கள் இன்றைய நிலையில் அரசியல்வாதிகளாக உள்ளனர். அப்போ அந்த அரசியல்வாதிகளை கர்டெயில் பண்ற மாதிரி என்ன சட்டம் கொண்டு வர முடியும் அப்படின்னு யோசிச்சதுல தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. Where every minister, every even prime minister, even chief minister is accountable அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல.
அக்கௌண்டபிள் தானே சொல்றாங்க. உங்ககிட்ட தானே போலீஸ் இருக்கு. உங்களோட போலீஸை மீறி வந்து உங்க மேல ஒரு கேஸ் போட்டுற முடியுமா? சரி, அதை விட்டுருங்க. வேற வேற விதமா வந்து இடி மூலமா வந்து சிபிஐ மூலமா வந்து தாக்குவாங்க. சரி, இது எல்லாத்துக்கும் மேல நீதிமன்றம் இருக்குல்ல, நீங்க சுப்ரீம் கோர்ட்ல கேட்கலாம். சீஃப் மினிஸ்டருக்கும் பிரைம் மினிஸ்டருக்கும் ஒரு பிரச்சனைனா சுப்ரீம் கோர்ட் இமீடியட்டா கேட்பாங்க. நீங்க இப்போ சீஃப் மினிஸ்டர் கன்விக்ட் ஆறாரு ஒரு விஷயத்துலனா அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்து உடனே விசாரணை எடுப்பாங்க. பொதுமக்களுக்கு தான் நீதி வந்து தாமதமாகும். இந்த மாதிரி எலைட்ஸுக்கெல்லாம் நீதி உடனே கிடைச்சிரும். அந்த மாதிரி எலைட்டா இருக்கிற சீஃப் மினிஸ்டரும் பிரைம் மினிஸ்டரும் they can reach to Supreme Court any time. உங்களுக்கு அப்போ சுப்ரீம் கோர்ட் மேலேயே நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருது. உங்களுக்கு மேல இந்த இத்தனை பிரச்சனைக்கு மேல நீதிமன்றம் இருக்குல்ல, அந்த நீதிமன்றத்தை கூட நீங்க நம்ப போறது இல்லையா? அந்த நீதிமன்றத்தை நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. ஊழல் புகார்ல இருந்து நீதிமன்றம் மூலமாவே வெளியில வந்து இன்னைக்கும் தப்பித்த அமைச்சர்கள் இருக்காங்க. அப்போ நீங்க நீதிமன்றத்தை சந்தேகப்படுறதும் சரிதான் அப்படின்னு சொல்லலாமா? நீதிமன்றத்தை நீங்க சந்தேகப்பட்டு தான் இந்த மசோதாவை எதிர்க்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலாமா என்ற கேள்விகளை நீங்கள் அடுக்க வேண்டும். உங்கள் முன்னால் அவர்கள் சொல்லும் பொழுது இந்த மாதிரி நீங்க அவர்கள்ட்ட நீங்க ஒரு 4 கேள்வி கேட்டீங்கன்னா அதற்கு அடுத்து எப்படி அதற்கு ரியாக்ட் செய்ய வேண்டுமோ அதுக்கு சரியாக ரியாக்ட் செய்வார்கள். இதற்கு அனைத்திற்குமே இன்னும் ஒருபடி மேல போய் நான் என்ன சொல்றேன், இந்த 30 நாள்னு ஒரு டைம் கொடுத்துருக்காங்கல்ல, 30 நாள் ஜெயிலில் இருந்தானே, என்ன கேட்டா விசாரணைன்னு ஒன்று போட்டாலே வந்துடணும், பதவியிலிருந்து விலகிடணும். ஏன்னா பதவியில இருந்தானே விலக சொல்றாங்க. 30 நாள் நீங்க ஜெயிலுக்கு போனா பதவி விலகணும்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு உங்க மேல ஒரு கேஸ் இருக்கு, விசாரணை ஒன்று இருக்குனாலே நீங்க பதவி விலகிருங்க. அந்த விசாரணையை முடிச்சுட்டு அதை கிளியர் பண்ணிட்டு வாங்க. ஹானஸ்டியை நீங்க அப்படித்தானே ப்ரூவ் பண்ண முடியும். நீங்க ஹானஸ்ட்டுங்கிறது நீங்க மக்களோட சேவகர்கள்னு மக்களோட பிரதிநிதி அப்படின்னு அங்க போய் உட்காடுறீங்கல்ல, உங்க மேல ஒரு புகார் வருது, நீங்க எப்படி அந்த புகாரோட அந்த சீட்ல உட்கார முடியும்? அது முதல்ல கூச்சம் வேண்டாமா அந்த சீட்ல உட்காருது? ஐயா நம்ம மேல இப்படி குத்தம் சொல்றாங்களே, இந்த சீட்ல நம்ம உட்காந்துருக்குமே, சீ போ இந்த சீட்டு வேண்டாம்னு சொல்ல வேண்டாம். அந்த மாதிரி எண்ணத்தை நீங்க உங்களுக்குள்ளேயே உண்டு பண்ணிக்கணும். அது போன்ற எண்ணத்தோட இருந்து நீங்களே தார்மீகமாக எனக்கு அந்த பதவி வேண்டான்னு சொல்லிட்டு போகணும். இதுதான் அன்னைக்கு நிலைமையா இருந்தது. தன் மேல ஒரு குற்றம் இருந்தானா இம்மீடியட்டா ஐயோ நம்ம மேல குற்றம் இருக்குது, நம்ம விசாரணை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் திருப்பி நம்ம பதவிக்கு வந்துக்கலாம்னு அந்த காலத்துல இருந்தாங்க. பட் என்ன செய்ய, இப்படி காலம் கெட்டு போச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ சட்டம் கொண்டு வந்தா அந்த சட்டத்தை வேற எதிர்க்கிறாங்க கூட்டமா சேர்ந்து இந்த இந்தி கூட்டணி கட்சிகள் அத்தனையும். பாருங்களேன், இந்த இந்தி கூட்டணி அந்த எல்லாத்துலயுமே வந்து இந்த இந்தி கூட்டணி கட்சிகள் வந்து ரொம்ப மோசம். இந்த கூட்டத்திலேயே வந்து உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு வந்து எண்ணமே என்னன்னா உதயநிதியை வந்து முதலமைச்சர் ஆக்குறது தான். அதே மாதிரி சோனியாக்கு என்ன என்னன்னா ராகுலை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்குறது தான் அப்படின்னு சொல்லி பேசினார். அது கூடவே அவர் சொல்லும் போது பாஜகக்கு தமிழகம் வேண்டும், மக்கள் வேண்டும், தேசம் வேண்டும் என்றும் சொன்னாரு. இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், இந்த ஊழல் புகார் அமைச்சர்கள் இதெல்லாம் வந்ததுல இதுலயே நீங்க பாருங்களேன், ரைட் ஃப்ரம் டே ஒன் கருணாநிதி காலத்துல இருந்தே எப்படி இருந்துட்டு இருக்குன்னு. தன்னோட மகன் வந்து அரசு பதவிக்கு வரமாட்டார் அப்படின்னு கருணாநிதி சொன்னாரு. அதை மீறி ஸ்டாலின் வந்தார். நான் முதலமைச்சர் ஆக மாட்டேன், துணை முதலமைச்சர் ஆக மாட்டேன் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னார். துணை முதலமைச்சர் ஆனார். ஐயோ சீனியர்ஸ்லாம் இருக்காங்க, முதலமைச்சர் ஆக மாட்டேன் அப்படின்னு அன்னைக்கு சொன்னார். அப்புறம் சீனியர்ஸ் இருக்கும்போதே, அன்பழகன் இருக்கும்போதே, துரைமுருகன் இருக்கும்போதே அவர் முதலமைச்சர் ஆனார். அதே ரீதியில அதே பாணியில அவர் வந்து அவரோட மகனும் உதயநிதியும் அமைச்சராக மாட்டேன் அப்படின்னாரு. அதுக்கடுத்து அமைச்சரானாரு. ஐயோ சீனியர்ஸ் இருக்காங்கன்னு துரைமுருகனோட பாவத்தை கொட்டிட்டு அவர் ஐயோ நம்ம துணை முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு அவர் யோசிச்சு கனவுல அவர் கூட அவர் யோசிக்க விடாம துணை முதலமைச்சர் பதவியை இவர் அவர் இருக்கும் போதே தூக்குகின்றார். இவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எதையுமே பார்க்காம துணை முதலமைச்சரா அந்த பதவியில போய் உட்கார்ந்துக்கிட்டார். இது தவிர திமுகலே டாமினன்ஸ் யாருன்னு பாருங்க, திமுக குடும்பத்தினர் தான், கருணாநிதி குடும்பத்தினர் தான், ஸ்டாலின் குடும்பத்தினர் தான். இப்படித்தான் இவங்க கட்சியை நடத்துறாங்க. இது இங்க மட்டும் இல்ல, அங்க காங்கிரஸ்ல பாருங்க, நேருவோட மகள் இந்திரா காந்தி, அவரோட மகன் ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்திக்கு அடுத்து சோனியா காந்தி, சோனியா காந்திக்கு அடுத்து இப்ப ராகுல் காந்தி, இப்படி குடும்பமே தான். சரி, இது குடும்ப குடும்பம்னு சொல்றாங்க, நாங்க குடும்பத்தை வந்து தலைவரா வைக்கல அப்படின்ட்டு மன்மோகன் சிங்கை பிரைம் மினிஸ்டர் ஆக்கினாங்க. மன்மோகன் சிங் என்ன பண்ணாரு, ஒரு சின்ன கையெழுத்து போடணும்னா கூட சோனியா காந்தி வீட்டு வாசல் போய் காத்துட்டு இருப்பாரு. அந்த அம்மா எப்போ தூங்கி எந்திரிச்சு வெளில வந்து சரிங்குதோ இல்லை வேண்டாம் அப்படின்னா அங்கிருந்து கையெழுத்து போடான்னு திரும்பி வந்துடுவாரு. இப்படித்தான் அவர் மன்மோகன் சிங் ஆட்சி நடத்தினது. அதே மாதிரி தான் இன்னைக்கு மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் தலைவராக இருக்காரு. ராகுல் அவர் ஒரு தலைவர். அவர் வந்து சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் உட்காந்தாதான் அவர் சேர்லயே உட்காருவார். சோனியாவும் ராகுலும் உக்காந்துட்டு அவரை வந்து உட்காருன்னு சொல்லலைன்னா சேர்ல உட்காரவே மாட்டார், நின்றுகிட்டே இருப்பார். இவங்களும் உட்காருங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க, நிக்க வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல தான் அவங்க அடுத்த ஆளை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஆளை தான் கொண்டு வந்து தலைவராகவும் போடுவாங்க. இப்படியாப்பட்ட ஆளை தலைவராக போட்டு என்ன பிரயோஜனம்? இது போலதான் இண்டி கூ கட்சிகள் அத்தனையுமே செயல்படுது. இந்த இண்டி கூல இருக்கிற அத்தனை கட்சிகளும் போய் பார்த்தீங்கன்னா இதே அப்பா மகன் ஆட்சி முறை, இல்லைன்னா ஆண்டி அங்கிள் ஆட்சி முறை, இப்படித்தான் தன்னோட குடும்பத்தையே வச்சு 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 வச்சு, ஏன்னா எங்கெல்லாம் வந்து கமிஷன் வருதோ அத்தனை கமிஷனும் தான் குடும்பத்துக்கே வந்துடணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட எண்ணம். இது போல இவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படின்னு. இதுல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கருணாநிதி கிட்ட இதுக்கு அடுத்து யார் தலைவராக வருவா அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கும்போது, திமுக ஒன்றும் சங்கர மடம் அல்ல அப்படின்னாரு. இன்னைக்கு சங்கர மடத்துக்கு அடுத்த ஆச்சாரியார் நியமனம் பண்ணியிருக்காங்க. பியூர் டெமோக்ராட்டிக் வேலை, தகுதியின் அடிப்படையில என்னென்ன வேதங்கள் படித்திருக்க வேண்டும், என்னென்ன சாஸ்திரங்கள் தெரிஞ்ச, ஸ்மிருதி புராணம் இத்தனையும் தெரிஞ்ச ஆளை தேடி பிடிச்சி கொண்டு வந்து இன்னைக்கு ஆச்சாரியாரா அமைச்சிருக்காங்க. யாரும் அப்பா அப்பாவோட மகனோட பொண்ணு ஃபேமிலி வைஸ் வந்து காஞ்சியில நியமனம் பண்றது கிடையாது. எந்த சங்கர மடத்துலயுமே அப்படி பண்றது கிடையாது. ஆனா இவர் அன்னைக்கு என்னவோ சங்கர மடம் அல்ல அப்படின்னு சங்கர மடத்தை கேலி பண்ணாரு. ஆனா நான் இன்னைக்கு கேட்கிறேன், திமுகல நீங்க உங்களோட குடும்பத்தை தவிர, ஸ்டாலின் குடும்பத்தை தவிர வேற யாராவது ஒருத்தர் தலைவரா வர முடியுமா? அடுத்து வேற ஒரு தலைவர் ரெடி ஆயிட்டு இருக்காராம், இன்பா. இதுதான் இன்னைக்கு வந்து அரசியல் பேச்சு திமுகவோட வட்டாரத்துல. இன்பா ரெடி ஆயிட்டு இருக்காரு, இப்ப அங்கிருந்தே வர்றாரு அதே பாணியில. இதுக்கடுத்து சினிமா, இதுக்கடுத்து இது என்ன கட்சிக்குள்ள பதவி, இதுக்கடுத்து அமைச்சர், அதுக்கடுத்து துணை முதலமைச்சர், இதே மாதிரி அடுத்த செட் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது இந்த பாணியில இருக்கிறத தான் மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் திருநெல்வேலியில் நடந்த பொதுக்கூட்டத்துல விரிவாக எடுத்துரைத்து, இது இவங்களோட இந்த கனவு இனி பழிக்காது அப்படின்னாரு. ஏன் பழிக்காதுன்னா, இவங்க ஆல்ரெடி ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணிட்டாங்க அதிமுக கூட. இந்த அதிமுக கூட்டணி அடுத்து வெல்ல போவது நிச்சயம் என்பதை உறுதிப்படுத்தி சொல்லும் விதமாக மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்களது விசிட், திருநெல்வேலிக்கு வந்த விசிட்டானது அமைந்தது. இந்த விசிட்ல அவர் வந்து பாஜக உறுப்பினர்களுக்கு சொன்ன ஒரு விஷயம், ஜிஎஸ்டியில பல ஸ்லாப்ஸ் வந்து குறைக்கப்பட்டுள்ளது. அது தவிர இளைஞர்களுக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டில் வேலைவாய்ப்பு திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் நீங்க வீடு வீடா போய் எடுத்து கரெக்டா புரியுற மாதிரி சொன்னாலே போதும், இந்த செய்தியை சொன்னா மட்டுமே போதும், என்டிஏ வந்து ஆட்சிக்கு வந்துடும் அப்படிங்கிறத அங்கிருந்த பாஜக பூத் கமிட்டி மெம்பர்களுக்கு சொன்னார். இந்த நேரடி அழைப்பானது பாஜகவோட உறுப்பினர்களுக்கு மத்தியில பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக உறுப்பினர்கள் அதிமுகவோட ஒருங்கிணைந்து செல்வதற்கு annamalai அவர்களின் பேச்சும் கூட ஒரு விதத்தில் பெரும் உதவியாக இருந்துள்ளது. இந்த விசிட்டானது மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் தமிழகம் வந்தது என்பது திருநெல்வேலியில் இருந்து ஒரு திருப்பு முனையை உருவாக்கும் என்றே அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை இங்கு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குவது SS group of companies. அனைத்து விதமான IT services, solution, staff augmentation உள்ளிட்ட உங்களின் தேவைகளுக்கு நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வெற்றிகரமாக நிறைவேற்றிட நமக்கு பக்கபலமாக இருந்த SS group of கம்பெனிஸின் மேனேஜிங் டைரக்டர் திரு ஸ்ரீதர் காமகோட்டி அவர்களுக்கு எனது தனிப்பட்ட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சில வாரங்களாக நான் உங்கள்கிட்ட என்னோட ஹெல்த் கேர் பற்றின அப்டேட் கொடுத்துட்டு வரேன்.
அதில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட், என்னோட கார்டியாக் ஹெல்த்தை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ண எனக்கு உதவிட்டு வர்றது ஐஓ ஆலிவ் ஆயில். ஐஓவில் எக்ஸ்ட்ரா வெர்ஜன் ஆலிவ் ஆயில் வந்து எனக்கு கொடுக்குறாங்க. ஐஓ பிராண்டு தான் என்னோட ஹெல்த் கேர் ஜேர்னியில் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு வந்ததுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த ஐஓ பிராண்டோட இந்த ஆலிவ் ஆயில் 25 ml நீங்கள் டெய்லி வெறுமனை அப்படியே சாப்பிட்டாலே போதும், உங்களோட கார்டியாக் ஹெல்த்து, உங்களோட டயபெட்டிக் ஹெல்த்து, உங்களோட ஸ்கின்ல க்ளோ, எவ்ரி திங் உங்களுக்கு இந்த ஆலிவ் ஆயில் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஆலிவ் ஆயில் வேணும்னாலும் சரி, ஐஓவில் உங்களுக்கு என்ன kind of health care services வேணும்னாலும் சரி, கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.